அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் செக் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செக் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும், மீண்டும் மழைப்பொழிவு நம்ம தமிழகத்தில் எப்போது தீவிரம் அடையும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் வந்து மிகவும் அதிகரித்து காணப்படுங்க. அதாவது இன்றைக்கே நேற்றுக்கே வெயில் வந்து தொடங்கிருச்சு. இன்றைக்கி வந்து அதை விட கூடுதலான ஒரு வெயில் வந்து இருக்கும். நாளைக்கு இதை விட கூடுதல், நாளை மறுநாள் அதை விட கூடுதல், இப்படி ஒவ்வொரு நாளும் வெயில் வந்து தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்குங்க. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தயவு செய்து கவனமாக இருங்க. குறிப்பாக மதியானம் ஒரு பதினோரு மணியிலிருந்து பிற்பகல் மூணு நாலு மணி வரைக்கும், மாலை ஒரு நான்கு மணி வரைக்கும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் விவசாயிகள் ஏதாவது வயலை வேலை பார்த்தீங்கன்னா தயவு செய்து கவனமாக பாருங்கள். ஏன்னா இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் வந்து அதிகரித்து காணப்படுங்க. அதாவது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் தொடப்போகுது. அது குறிப்பாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த மேற்கு மாவட்டங்கள், குறிப்பாக இந்த மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே கடலோரத்தில் முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தாறு தான் இருக்கும். ஆனால் கடலோரத்தை விட உள் மாவட்டம், அதை விட இந்த மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே நாற்பதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி ரெண்டு டிகிரி நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் கண்டிப்பாக அதிகபட்சமாக பதிவாகும் என்பதனால தயவு செய்து இந்த மேற்கு மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், இந்த மேற்கு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வட உள் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், இந்த மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே ஒரு அதிகமான வெயில் வந்து இன்று முதல் அடிக்க தொடங்கிவிடும் என்பதால் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம மழைப்பொழிவை பற்றி பார்க்கலாங்க. அதாவது நம்ம தமிழகத்தில் காற்று சுழற்சி காரணமாக ஏப்ரல் பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. அங்கேயும் அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் மழை வந்து கொடுத்தது. டெல்டாவில் மழை பெஞ்சிருக்கு. தென் மாவட்டம், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கோயம்புத்தூர், திருப்பூர், இங்கே எல்லாமே நம்ம அறிவித்தபடியே சொன்ன மாதிரி காற்று சுழற்சி காரணமாக மழை வந்து பெய்திருக்கிறது. ஆனால் மழை பெய்யாத இடங்கள், மழை பெய்யாத மாவட்டங்கள் இன்னும் ஏகப்பட்டது இருக்கிறது. இதுவரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு எப்போது மழை பெய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு எங்கே இருக்கும்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும்தாங்க மழை இருக்கும். அதாவது இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், அடுத்த ஒரு வாரங்களுக்கு, அதாவது இன்று முதல் அடுத்த ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு மழை வந்து எங்கே பெய்யும்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மட்டும் மழை பெய்யுங்க. எங்கன்னா நீலகிரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை இருக்கும். ராஜபாளையம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை இருக்கும். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மலைப்பகுதியில் கனமழை இருக்கும். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் மேற்கு பகுதி, இது குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிக்கு கனமழை இருக்குது. அதே போல் தேனி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி. அதாவது தெளிவாக சொல்லப்போனால் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மட்டும் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை சற்று தீவிரமாக காணப்படும். எனவே இதனால் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட அந்த தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதாவது இன்று முதல் க க கண்டிப்பாக கவனமாக இருங்க. குறிப்பாக மழை வரும் நேரம் பார்த்தீங்கன்னா மாலை சரியாக ஒரு நான்கு மணிக்கு மேலே தொடங்க போகுது. ஒரு சரியாக மாலை நான்கு மணிக்கு மேலே ஐந்து மணி, ஆறு மணி, ஒரு இரவு ஒரு எட்டு, ஒம்பது, பத்து மணி வரைக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். இதில் குறிப்பாக மாலை ஆறு மணி, ஏழு, எட்டு ஒரு மூணு மணி நேரம் கேரளாவில் கனமழை, மிக கனமழை வெளுத்து வாங்கும். கேரளா அந்த மேற்கு தொடர்ச்சி நம்ம தமிழக மாவட்டங்களுக்கு கனமழை முன்னேற்றம் அடைந்து மழை கொடுக்கும். பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டம் மற்றும் இந்த திருப்பூர் மாவட்டம் வரைக்கும் மழை முன்னேறலாம். ஆனால் இந்த கோயம்புத்தூர் வரைக்கும் முன்னேறும். அதே போல் தேனி மாவட்டம், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட அந்த தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை முன்னேற்றம் அடைந்து மழை கொடுக்கும். எனவே தயவு செய்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இடிமின்னல், பலத்த சூறாவளி காற்று திடீரென்று வீசும். அதாவது ஒரு புயல் காற்று போல் திடீரென்று சூறாவளி காற்று வீசும் வீசும் என்பதனால தமிழக மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அடுத்து இது வரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு, குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வட மாவட்டம், கடலோர மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு எப்போது மழை பெய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உயரழுத்தம் நம்ம விலகி செல்லும், விலகும்னு எதிர்பார்த்தோம். அது வந்து விலகிற மாதிரியே தெரியலங்க. அதாவது போகிற மாதிரி போயிட்டு மறுபடியும் அதை வந்த இடத்துக்கே அது வருது. அதாவது போகிற மாதிரி போயிட்டு நேற்று இந்த கடந்த ஒரு வாரமாக அந்த உயரழுத்தம் சற்று விலகி தான் இருந்தது. அதாவது காற்று சுழற்சி வரும்போதெல்லாம் அந்த உயரழுத்தம் அப்படிங்கிறது ஒடிசா பக்கம் போயிடுச்சு. ஒடிசா பக்கம் அந்த மேற்கு வங்கம் தரையில் தான் அமைந்து கொண்டிருந்தது, கடலில் இல்லை, தரையில் அமைந்து கொண்டிருந்தது. இதெல்லாம் நம்ம பக்கம் மழைக்கான சாதகம் அதிக அளவில் ஏற்பட்டது. குறிப்பாக டெல்டா மாவட்டம் தான் நல்ல மழை பெஞ்சிருக்கு. அங்கங்கே தென் மாவட்டம் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சற்று பரவலாக மழை பெஞ்சிருக்கு. இந்த உயரழுத்தம் போகிற மாதிரி போயிட்டு இப்போ வந்த இடத்துக்கே வந்துருச்சுங்க. இப்போ வந்து எங்கே இருக்குன்னா நம்ம தமிழகத்திற்கும் அந்த வடக்கு அந்தமான் அந்தமானுக்கும் இந்த இடைப்பட்ட மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு சுழண்டு கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்தம் இப்போ வந்து ஒரு இடையூறாகவே இருக்கிறது. அதாவது இந்த மழையை வந்து அந்த ஈரப்பதம் காற்று, இந்திய பெருங்கடல் காற்று, தென்மேற்கு பருவமழை காற்று, அதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு பருவமழை காற்று தான் இந்திய பெருங்கடல் காற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாகவே தடைபெற்று இருக்கிறது. அதாவது ஈரப்பதம் காற்று வரத்தே இல்லை சுத்தமாக. இந்த உயரழுத்தம் வந்து தடுத்து கொண்டே இருக்கிறதுங்க. அது நம்ம தமிழகத்தில் பெய்ய வேண்டிய மழை கூட தடுக்கும் விதமாகவே அமைந்து கொண்டிருக்கிறது இந்த உயரழுத்தம். இது வடக்கு நோக்கி போகுது, போகிற மாதிரி போயிட்டு மறுபடியும் வந்த இடத்துக்கே வருகிறது. இருந்தாலும் இது கண்டிப்பாக விலகும். கண்டிப்பாக இது இதே மாதிரி இருக்காது. இப்போ வந்து சூரியன் குத்துக்கதிர் அப்படின்னு நம்ம தமிழகத்தில் விழுந்து கொண்டிருக்கிறது. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த சூரியன் குத்துக்கதிர் அப்படிங்கிறது வடக்கு வடக்கு திசை நோக்கி நகரும். வட இந்தியா மற்றும் இந்த மேற்கு வங்கம் தான் நோக்கி நகரும். அந்த உயரழுத்தம் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக சூரியன் குத்துகதிர் அப்படிங்கிறது கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதத்தில் விழும். அப்படி விழும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய உயர் அழுத்தங்கள், இடையூறுகள் எல்லாமே காற்றோடு காற்றாக கலந்து போகும். அப்படி இல்லைன்னா வேறு மாநிலங்கள், வேறு நாடுகள், சீனா அந்த பக்கம் போயிடும். ஸோ இதனால் அந்த உயரழுத்தங்கள் தற்பொழுது ஒரு இடையூறாகவே அமைந்து அமைந்து கொண்டிருப்பதனால நம்ம தமிழகத்தில் பிற மாவட்டங்களுக்கு மழையே மழைக்கான சாதகமே ஏற்படாமல் இருக்கிறது. எனவே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நல்ல மழை இருக்குங்க. கண்டிப்பாக மே மாதம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் இறுதி நாட்கள் நம்ம அறிவித்தபடியே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த உயரழுத்தம் அந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் அதே இடத்துல நீடிக்குமா அல்லது விலகுமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு அறிக்கையும் ஒவ்வொரு மணி நேரமும் ஆய்வு முடிவுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக மழை இருக்குது. ஆனால் மழை ச தாமதமாகும் தவிர அது வந்து விலகாது. கண்டிப்பாக சேர்த்து சேர்த்து பெய்யும். அதாவது இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி மே மாதம் ஒரே நாளில் கொட்டி இருக்கும். இப்போலாம் காலமே மாறி போச்சு. அதாவது ஆண்டு முழுக்க பெய்ய வேண்டிய மழை வந்து ஒரே நாளில் கொட்டி தீர்க்கும். அப்படிப்பட்ட வருடங்கள் இப்போ வந்து ஏற்பட்டு விட்டது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்கள் மக்கள் வந்து கவ தயவு செய்து பொறுமையாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. கண்டிப்பாக ஏப்ரல் இறுதி நாட்கள் தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக மே முதல் வாரம், அதில் மே மாதம் ஒரு மூன்று சுற்றுகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. மே மாதம் இரண்டு மூன்று சுற்றுகள் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கண்டிப்பாக மே மாதம் மிக சிறப்பான மழை இருக்கிறது, கோடை மழை. கண்டிப்பாக மே மாதம் வரலாறுக்கான அளவிற்கு வெயிலும் வரலாறுக்கான அளவிற்கு மழையும் காத்திருக்கிறது. இதனால் தயவு செய்து பொறுமையாக இருங்க. மழை இருக்கிறது, அது வந்து விலகலை, தாமதமாகிறது. அந்த உயரழுத்தம் காரணமாக மழை வந்து த தொடங்காமல் பெய்யாமல் தொடர்ந்து நாட்கள் கடத்தி கொண்டு இருக்க இருக்கிறது. இந்த உயரழுத்தம் விலகிய பிறகு கண்டிப்பாக மழைக்கான சாதகம் ஏற்படும். கண்டிப்பாக நம்ம நிச்சயமாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மே மாதம் ஆலங்கட்டி மழை, மேகவெடிப்பு மழை காத்திருக்கிறது. கண்டிப்பாக இருபது முதல் ப ப பத்து முதல் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். எனவே எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. இந்த உயரழுத்தம் நம்ம பக்கம் ஒரு இடையூறாகவே இருந்து கொண்டிருப்பதனால தான் நம்ம பக்கம் மழை பெய்யாமல் இருக்குது. கண்டிப்பாக இது மாறும், இதே மாதிரி நீடிக்காது. கண்டிப்பாக ஏப்ரல் இறுதி, மே மே முதல் வாரம், மே மாதம் ரெண்டு மூன்று சுற்றுகள் காத்திருக்கிறது. கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நன்றி. தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி.